ஜபமாலை இது சாத்தானை தோற்கடிக்கும். ஜபமாலை இது நோய்களை குணமாக்கும். ஜபமாலை இது அழிவில் இருந்து நம்மை காக்கும். ஜபமாலை இது அற்புதங்கள் நடக்கச் செய்யும். ஜபமாலை ஜபமாலை அன்னை தந்த ஜபமாலை. ஜபமாலை ஜபமாலை அன்னை தந்த ஜபமாலை. ஜபமாலை இறையேசுவிடம் நம்மை அழைத்துச் செல்லும். ஜபமாலை இறை அன்பு நமக்கு கிடைக்கச் செய்யும். ஜபமாலை இறையேசு சொல்லுவதை செய்யச் சொல்லும். ஜபமாலை தூய ஆவியின் கனிகளை நமக்கு தரும். ஜபமாலை ஜபமாலை அன்னை தந்த ஜபமாலை. ஜபமாலை ஜபமாலை அன்னை தந்த ஜபமாலை.
அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரம், வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
பாரூக் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பதினைந்து முதல் இருபத்தி இரண்டு வரை.
நீங்கள் சொல்ல வேண்டியது, நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீதி உரியது. ஆனால் நமக்கும் யூதாவின் மக்கள், எருசலேமின் குடிகள், நம் அரசர்கள், தலைவர்கள், குருக்கள், இறைவாக்கினர்கள், மூதாதையர்கள் ஆகிய அனைவருக்கும் இன்று போல தலைக்குனிவுதான் உரியது. ஏனெனில் ஆண்டவர் முன்னிலையில் நாம் பாவம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியவில்லை. அவரது குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி நடக்கவும் இல்லை. நம் கடவுளாகிய ஆண்டவர் நம் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த நாளில் இருந்து இன்று வரை நாம் அவருக்கு பணிந்து நடக்கவில்லை. அவரது குரலுக்கு செவிசாய்ப்பதில் ஈடுபாடு கொள்ளாமல் இருந்துவிட்டோம். ஆகவேதான் பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டை நமக்கு கொடுக்கும் பொருட்டு எகிப்து நாட்டிலிருந்து நம் மூதாதையரை ஆண்டவர் அழைத்து வந்தபொழுது தம் அடியாரான மோசே வாயிலாக அவர் அறிவித்திருந்த கேடுகளும் சாபங்களும் இன்று வரை நம்மை தொற்றிக் கொண்டுள்ளன. மேலும் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மிடம் அனுப்பி வைத்த இறைவாக்கினர் வாயிலாக பேசிய சொற்கள் எவற்றுக்கும் நாம் செவிசாய்க்கவில்லை. மாறாக நம்மில் ஒவ்வொருவரும் நம் தீய உள்ளத்தின் போக்கில் நடந்தோம். வேற்று தெய்வங்களுக்கு ஊழியம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் தீயன புரிந்தோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கிறார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, வசனங்கள் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது: கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாயா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சீர் சீதோன் நகரங்கள் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். எனினும் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகூமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். உங்களுக்கு செவி சாய்ப்பவர் எனக்கு செவி சாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கிறார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, கடவுள் மனிதர்களாகிய நமக்கு கொடுத்துள்ள ஒரு மாபெரும் கொடை விருப்புரிமை, அதாவது தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ். நமக்கு முன்பாக நன்மையும் தீமையும் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. இதில் நாம் எதை தேர்ந்தெடுக்கின்றோம் என்பதை பொறுத்தே நமது வாழ்வின் நிறைவும் குறைவும் அடங்கியிருக்கின்றது.
பழைய ஏற்பாட்டில் கடவுள் மோசே வழியாக கொடுத்த கட்டளைகளை நாம் இரு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று நேர்மறை கட்டளைகள், பாசிட்டிவ் கமாண்ட்மெண்ட்ஸ். இன்னொன்று எதிர்மறை கட்டளைகள், நெகட்டிவ் கமாண்ட்மெண்ட்ஸ். நேர்மறை கட்டளைகள் என்பவை மக்கள் எதை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துபவை. சரியானவற்றை செய்வதன் மூலம் அவர்களது வாழ்வு இறைவனிடமிருந்து பரிசையும் மகிழ்வையும் பெற்றுக்கொள்ளும் என்பதை வலியுறுத்துபவை. எதிர்மறை கட்டளைகள் என்பவை எவற்றையெல்லாம் மக்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை மையப்படுத்துபவை. தவிர்க்கப்பட வேண்டியவற்றை செய்தால் அது அவர்களது வாழ்வு சீரழிவதற்கான காரணமாக இருக்கும் என்பதை எடுத்துரைப்பவை. தெளிவான வரைமுறைகளை இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு வழங்கியிருந்தாலும் இஸ்ரேல் மக்கள் தங்களது விருப்புரிமையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை. செய்ய வேண்டியவற்றை தவிர்த்தனர், தவிர்க்க வேண்டியவற்றை செய்தனர். இதன் காரணமாக இஸ்ரேல் மக்கள் தங்களது வாழ்வை தாங்களே அழித்துக் கொண்டார்கள். இதையே பாரூக் இறைவாக்கினர் வெளிப்படுத்தினார். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீதி உரியது. ஆனால் நமக்கும் யூதாவின் மக்கள், எருசலேமின் குடிகள், நம் அரசர்கள், தலைவர்கள், குருக்கள், இறைவாக்கினர்கள், மூதாதையர்கள் ஆகிய அனைவருக்கும் இன்று போல தலைகுனிவுதான் உரியது. ஏனெனில் ஆண்டவர் முன்னிலையில் நாம் பாவம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியவில்லை, அவரது குரலுக்கு செவிசாய்க்கவில்லை, அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளின்படி நடக்கவும் இல்லை என்று இஸ்ரேல் மக்கள் தங்களை குறித்தே சொல்லிக் கொண்டதாக பாரூக் எழுதுகின்றார். இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் துன்புற்ற வேளையில் எழுதப்பட்டதே பாரூக் இறைவாக்கு நூல். இறைவாக்கினர் எரேமியாவின் செயலாளராக இருந்தவர் இந்த பாரூக். கடவுளையும் அவரது திருச்சட்டத்தையும் கைவிட்டமையே இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டதற்கான காரணம் என்பதை உறுதியாக தெரிவித்தவர் பாரூக். எனினும் அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு கடவுள் பால் மனம் திரும்பி உண்மை ஞானமாகிய திருச்சட்டத்தை கடைபிடித்து நடந்து வந்தால் கடவுள் அவர்களது அடிமைத்தனத்தை விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு மீட்பை அருள்வார் என்கிற நம்பிக்கை செய்தியையும் தந்தார். இறைமகன் இயேசு கூட மக்களுக்கு தெளிவான வாழ்வியல் வழிமுறைகளை வழங்கியவர்தான். சரியானவற்றை செய்யவும் தவறானவற்றை தவிர்க்கவும் வழிகாட்டியவர்தான். எனினும் அவர் பழைய ஏற்பாட்டு சட்டங்களையும் தாண்டி இன்னும் ஒருபடி உயரே சென்றார். பழைய ஏற்பாட்டு சட்டங்கள் புற செயல்பாடுகளை மட்டுமே மையப்படுத்தின. இயேசுவோ சரியான புற செயல்பாடுகள் அவசியமானவை என்றாலும் அவற்றை விட முக்கியமானது சரியான அக மனநிலைகள் என்பதை எடுத்துரைத்தார்.
எனவே இறைவனின் அரசாம் விண்ணரசை நமதாக்கிக் கொள்ளும் பொருட்டு எத்தகைய மனநிலைகளை நாம் நம்முடையதாக்க வேண்டும், எத்தகைய தவறான மனப்பக்குவங்களை களைய வேண்டும் என்பதை சமரசத்திற்கு இடம் கொடாமல் எடுத்துரைத்தார். இயேசுவின் வாழ்வு தரும் போதனைகளுக்கு செவி கொடுக்காமல் மக்கள் தங்களது தவறான செயல்பாடுகளை அதிகமாக்கிக் கொண்டும் எதிர்மறையான மனப்பக்குவங்களை கூட்டிக் கொண்டும் தங்களது வாழ்வை தாங்களே தொடர்ந்து அழித்து கொண்டனர். இத்தகைய மனிதர்கள் அதிகமாக வாழ்ந்த ஒரு சில நகரங்களை இயேசு கடுமையாக சாடியதே இன்றைய நற்செய்தி. அன்புக்குரியவர்களே, காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை என்றொரு வாக்கியம் உண்டு. அதாவது காலங்கள் மாறிக்கொண்டே இருந்தாலும் செய்யப்படுகிற காரியங்கள் ஒரே மாதிரியாக இருக்கின்றன என்பது அதன் பொருள். இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்த காலம் வேறு, இயேசுவால் கடுமையாக சாடப்பட்ட கொராசின் பெத்சாயிதா மக்கள் வாழ்ந்த காலம் வேறு, நாம் வாழுகின்ற காலம் வேறு. ஆனால் காட்சி ஒன்றுதான். கொடுக்கப்பட்ட விருப்புரிமையை தவறாக பயன்படுத்துவதே அந்த காட்சி. தவிர்க்கப்பட வேண்டியவற்றை நாம் செய்கின்றோம், செய்ய வேண்டியவற்றை தவிர்க்கின்றோம். இதனால் பாதிப்பு நமக்குத்தான். நாம் தான் நமது முழு மகிழ்வை இழக்கின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, உமது கட்டளைகளின் ஒளியில் எம் அழுக்குகளை நாங்கள் கண்டுகொள்ளவும் கண்டுகொண்டவற்றை கழுவிக்கொள்ளவும் எங்களுக்கு வரம் அருள்வீராக. ஆமேன்.
ரீகரிசா ரீகரிசா ரீமா பாமகாரிசா ரீகரிசா ரீகரிசா ரீமா பாமகாரிசா.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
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 நல்லது நல்லது நல்லதே நம் புகழ்வது நல்லதே.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
அவர் நல்லவராம் வல்லவராம் சொல்லரும் மாண்புகளுடையவராம்.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
அவர் எல்லையில்லா நுண்ணறிஞர், எல்லாருக்கும் தந்தை தாயும் அவர்.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
இந்த பூவுலகும் வானுலகும் அவரது அதிசய படைப்புகளா.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
அவர் எளியோரை வாழ்விக்கின்றார், நலிந்தோரை கை தூக்குகின்றார்.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
சிதறுண்டோரை சேர்க்கின்றார், மனமுடைந்தோரை தேற்றுகின்றார்.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
தமக்கஞ்சுவோரை தாங்குகின்றார், நம்பி வந்தோரை காக்கின்றார்.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
வழி தவறிய ஆட்டை தேடுகின்றார், தன்னுயிர் தந்து மீட்கின்றார்.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
அவர் ஒடுக்கப்பட்டோரை உயர்த்துகின்றார், ஒதுக்கப்பட்டோரை வாழ்விக்கின்றார்.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
ஆ நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
நல்லது
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.
நல்லது நல்லது நல்லதே நம் கடவுளை புகழ்வது நல்லதே.